இறை இயேசுவில் எனக்கு அன்பார்ந்தவர்களே, நம் ஜீவனுள்ள தேவனின் உயிருள்ள வார்த்தைகளை தினமும் கேட்பதன் மூலம் உங்களுக்கு நன்மையும் ஆசியும் உண்டாவதாக. இன்றைக்கு நம் உள்ளத்தில் ஆண்டவர் பேச விரும்புகிற திருவசனம் எசாயா 35ஆம் அதிகாரம் 1ஆம் திருவசனம். பாலை நிலமும் பாழ்வெளியும் அகமகிழும், பொட்டல் நிலம் அக்களிப்படைந்து லீலி போல் பூத்துக் குலுங்கும். இறை இயேசுவில் எனதருமை நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் நம் இயேசுவின் அன்பை உரித்தாக்குகின்றேன். ஜூலை மாதம் முதல் நாள், மாதத்தின் முதல் நாள். இந்த 2024ஆம் வருடம் ஆரம்பித்து 6 மாதங்கள் வாழ்ந்துவிட்டோம். இறைவனின் துணையோடு நம்மை பாதுகாத்து வந்தார், உணவளித்தார், உடையளித்தார், சகலத்தையும் தந்து நம்மை வழிநடத்தினார். பாதி வருடத்தை சக்சஸ்ஃபுல்லாக கடந்துவிட்டோம். மீதம் இருக்கும் இந்த பாதி வருடத்தையும் கடக்க அவரது துணையை நாடுவோம். சரி, இன்றைய நாள் எப்படி இருக்கின்றது? சந்தோஷமாய் உணர்கிறீர்களா? என்னென்ன பிளான்ஸ் வைத்திருக்கிறீர்கள் ஜூலை மாதத்திற்கு? இந்த நாளுக்கு? எந்த பயமோ கவலையோ வேண்டாம். எல்லாம் தேவனாகிய இயேசுவின் அருளால் நன்மையாகத்தான் நடக்கும். சரி, இன்றைய நாளில் நமக்கு என்ன வாக்கு கொடுக்கிறார் கேட்போமா? பாலை நிலமும் பாழ்வெளியும் அகமகிழும், பொட்டல் நிலம் அக்களிப்படைந்து லீலி போல் பூத்துக் குலுங்கும். பாலைவனம், பொட்டல் நிலம் என்றால் எப்படி இருக்கும்? பாலைவனத்தில் செழிப்பே இருக்காது, மரம் நிழல் இருக்காது, தண்ணீர் கிடைக்காது, எல்லா பக்கமும் மணல்தான் திட்டாய் இருக்கும். வழி கண்டுபிடிக்க முடியாது, ரொம்ப கஷ்டமாக இருக்கும். Life is a desert of shifting sand dunes என்பார்கள். பாலைவனத்தில் இருக்கும் மணல் திட்டுக்கள் காற்று அடிக்கும்போது மாறுமாம். பாலைவனத்தில் நீங்கள் நடக்கும்போது உங்களுடன் யாரும் இல்லாதது போல் உணர்வீர்கள். நீங்களும் உங்கள் நினைவுகளும் மட்டும்தான் இருப்பது போல் தோன்றும். அதுபோல பொட்டல் நிலம் என்றால் விளைச்சல் செய்ய முடியாத நீர்வளம் மண் வளம் அற்ற இடம். எதையும் உபயோகமாக அந்த நிலத்தில் விளைவிக்க முடியுமா? முற்செடிகள், கருவேலம் செடி மட்டுமே வளர்ந்து நிற்கும். இப்படியாக பாலைவனம் போல பொட்டல் நிலம் போல தற்போது உங்கள் வாழ்க்கை இருந்தாலும் அதை எப்படியாக இயேசு மாற்றுவாராம் தெரியுமா?
மற்றும் ஒருவரை இந்த வசனத்தை கேட்போமா? நல்ல வசனம், கேட்க சந்தோஷமாயிருக்கிறது. நம்பிக்கை பிறக்கின்றது, சந்தோஷம் பிறக்கின்றது. எல்லாவற்றிற்கும் மேலாக இந்த வசனத்தை கேட்கும்போது உதட்டோரத்தில் ஒரு சிரிப்பும் வருகின்றது. பாலை நிலமும் பாழ்வெளியும் அகமகிழும், பொட்டல் நிலம் அக்களிப்படைந்து லீலி போல் பூத்துக் குலுங்கும். புரிந்ததா? கேட்டதா? எதுவுமே இல்லையே என் வாழ்வில், நல்ல வேலை இல்லை, குடும்பத்தில் பிரச்சனை, படிப்பும் வரவில்லை, இப்படியாக கவலையில் இருக்கின்றீர்களா? யாருக்காக நான் வாழ வேண்டும், ஏன் வாழ வேண்டும் என்று நினைத்துக்கொண்டு இருக்கின்றீர்களா? இயேசு பாலைவனமாக பொட்டல் காடாக இருக்கும் உங்கள் நிலையை பசுமையான சோலையாக மாற்றுவாராம். பூக்கள் பூத்து குலுங்குமாம். அதை பார்த்து உங்கள் உள்ளம் அக்களிக்கும், அகமகிழும். இவை எப்படியாகும் என்று நினைக்கிறீர்களா? அவர் சர்வ வல்ல ஆண்டவர். அவரால் வனாந்தரத்திலே வழியை உண்டாக்க முடியும். அவாந்திர வெளியிலே ஆறுகளையும் உருவாக்க முடியும். நீங்கள் காற்றையும் காணமாட்டீர்கள், மழையையும் காணமாட்டீர்கள். ஆனால் உங்கள் பள்ளத்தாக்கோ நீரினால் செழிப்பால் நிரம்பும். நம்பிக்கையை காத்துக்கொள்ளுங்கள், நல்லது நடக்கும். ஜெபிக்கலாமா? இயேசுவே, இந்த ஜூலை மாதத்தின் முதல் நாளை உமது பாதத்தண்டையில் வருகின்றோம். எங்களை பாதுகாத்து இந்த மாதம் முழுதும் நடத்தி அருளும். எங்கள் உடல் நலம், நாங்கள் செய்கின்ற வேலை, எங்கள் கையின் பிரயாசம், குடும்பம், சுற்றார் உறவினத்தார் அனைவரையும் ஆசிர்வதியும். தேவ கிருபையும் மனுஷ தயவும் இந்த மாதம் முழுவதும் எங்களுக்கு நிறைவாயிருப்பதாக. எங்கள் தெய்வமே, எங்கள் வாழ்க்கை தற்போது பாலை நிலமும் பாழ்வெளியும் போல இருக்கின்றது. உமது இரக்கத்தால் அதை பலவண்ண பூக்களாய் பூத்துக் குலுங்கச் செய்யும். உம்மை எங்கள் மனம் அகமகிழ்ந்து போற்றி புகழும். இயேசு கிறிஸ்துவின் பெரிதான நாமத்தின் நிமித்தம் ஜெபிக்கிறோம். ஆமென். ஒவ்வொரு நாளும் உங்கள் உள்ளத்தில் ஆண்டவர் பேச விரும்புகிற இறை வார்த்தையை தெரிந்து கொள்ள Rosary Prayers சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மேலும் உங்கள் நண்பர்கள் மற்றும் உறவினர்களுடன் ஷேர் செய்யுங்கள். நன்றி.